எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 58 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom பத்மாவதிங்க. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. பென், பேனா, தென் women, பெண். சரிங்களா? ஃபஸ்ட்டு பேனாவுக்கு வரேன். ஒரு பேனா இருக்கு இல்லைங்களா, அதை பிடிச்சி நம்ம சைன் பண்ணணுங்க. ஒரு கலெக்டர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும். ஸோ அந்த பதவியில் நம்ம ஒரு சைன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ what ever, ஒரு காலேஜில் லெக்சரர் ஆகணும், தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சர், ஹெட் மாஸ்டர், க்ரோத் ஆகணும் இல்லையா? அந்த பென், கையெழுத்து, நாம் உயிரோடு இருக்கிறதுக்கு அதுக்கே ஆதாரம் ஆதார் கார்டு தான். அது இருந்தால் தான் நாம் உயிரோடு இருக்கோமான்னு தெரியும். சரிங்களா? இன்னைய காலகட்டத்தில் ஆதார் கார்டை வச்சு இந்த பஜாஜ் ஃபினான்ஸில் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோன் வாங்கிக்கலான்ற ஒரு சிஸ்டத்தை இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் share பண்ணிட்டு வராங்க. உண்மை. சரிங்களா? அது மாதிரி கொடுக்குறாங்கன்னா தயவு செய்து தேவைன்னா தாங்க ஒரு விஷயத்தை செய்யணும், தேவையில்லைன்னா விட்டுடுங்க. ஓவர்லோடு ஆச்சுன்னா, கடன்கள் அதிகமாகச்சுன்னா நாம் தான் சஃபர் ஆவோம். ஃபஸ்ட்டு கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும். ஒரு மனிதனுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது மிகப்பெரிய சொத்து. ரெண்டாவது என்ன தெரியுங்களா? கடன் இருக்கக்கூடாது, அது இல்லாமல் வாழணும். அதுக்கு என்ன தேவை? சேமிப்பு. சேமிப்புன்ற ஒரு திட்டத்தில் நாம் சேமித்து வைக்கணும். இப்போ இருக்க காலகட்டத்தில் சேமிப்புன்னு ஒன்று நம்ம போட்டு வைக்கலன்னா தடுமாறுவோம், தடுமாற்றம் வரும். பெண் கையெழுத்து. அந்த காலத்தில் லோன் வாங்கினா 47 பேஜுக்கு கையெழுத்து வாங்கினாங்க பேங்க்கில். இப்போ எவ்வளோ அட்வான்ஸ் லெவலில் போகுது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆர்பிஐயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 வருஷமாக கோல்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து ரெனியூவல் பண்ணணும். நாமினி வந்து 4 பேரை வந்து மென்ஷன் பண்ணணும். ரெண்டாவது ஹெஃப்டி பெரிய பெரிய பணம்லாம் வந்து போட்டு வச்சுருப்பீங்களா, அவங்களும் வந்து நாமினிஸ் வந்து ஆட் பண்ணணும். 4 பேரோட டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணணும். ஆர்பிஐயில் 10 வருஷத்துக்கு மேலே பணம் போட்டு வச்சுருந்தாலும் நகை வச்சுருந்தாலும் அதை என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எதுவுமே கண்டுக்கலை, ரெனியூவல் பண்ணலை, எந்த ஒரு கேஒய்சி எதுவுமே டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து சரியாக இது பண்ணலை அப்படின்னீங்கன்னா ஆர்பிஐ ரூல்ஸ் படி இப்போ ஆர்பிஐயே எடுத்துப்பாங்களாம். இந்த ரூல்ஸை நவம்பர் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு நிறைய சோஷியல் மீடியாவில் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பேங்க் சைடில் போய்ட்டு நீங்கள் விழிப்புணர்வோட அவேர்னஸோடு இருங்க. நீங்கள் பேங்க்கில் வச்சுருந்த நகையாக இருந்தாலும் சரி, தென் பணமாக இருந்தாலும் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா சேவிங்ஸுக்குன்னு, அது வந்து எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் அலர்ட்டாக வந்து இருந்துக்குங்க, விழிப்புணர்வோடு இருங்க, கேட்டு வச்சுக்கோங்க. பேங்க் சைடில் உங்கள் மேலே தப்பு இல்லாமல் என்ன அப்படின்னு கரண்ட் அப்டேட் என்னென்னு அப்பப்போ கொஞ்சம் விசிட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ என்னோடய பதிவு வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சேஞ்சஸ் ஆகணும், ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகணும், அதே மாதிரி கிளாட் மகிழ்ச்சிங்க. ஸோ இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு என்னோடய பதிவு போய் ரீச் ஆகணுங்க. அதுதான் என்னுடைய முதல் கான்செப்ட். நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு இதான் காரணம். பெண் விமனுக்கு வரேன். பெண் எப்படி கையெழுத்து போடுறது செல்லுபடி ஆகுதோ அதே மாதிரி தான் விமன் மேரேஜ் லைஃப்பில் நாம் போடுற கையெழுத்து இன்னாருக்கு இன்னாருன்னு, இன்னாருக்கு இன்னாருன்னு நாம் அவங்கள நம்பி கல்யாணம் பண்ணுறோம். சம் ப்ராப்ளம் இஷ்யூஸ் வருது இல்லைங்களா, அதுதான் உண்மை. அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரே ஒரு தடவை வாய்ப்பு வந்து நமக்கு கடவுள் கொடுப்பாரு, சான்ஸ் கொடுப்பாரு, அதை சரியாக பயன்படுத்திக்கணும். கிடைக்கல பயன்படுத்தலைன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அவங்களுடைய கையெழுத்து மாதிரி தான் இந்த விமனுக்கும் பின்னால் நம்ம ஒரு கையெழுத்து போட்டுறோம் இல்லையா, மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் பார்ட்னர் அவங்கள தேர்ந்தெடுக்கும் போதும் பார்த்து மிக கவனமாக தேர்ந்தெடுக்கணும். அவங்க குடிப்பாங்களா, சிகரெட் பிடிப்பாங்களா, போதைப் பொருளுக்கு அடிக்டா, இதெல்லாம் தெரிஞ்சு விசாரித்து. அதர் கண்ட்ரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா டெஸ்ட்டும் எடுத்து தான் கல்யாணமே பண்ணுறாங்க. உண்மை தான். ஸோ நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்கன்றதுக்காக. ஏன்னா ஒரு பெண் வீட்டார் திருமணம் பண்ணணுன்னா பொருள் எடுத்து வைக்கணும், நகைகள் போடணும், செலவு இருக்குது. அதேமாரி ஆண் வீட்டார் அவங்க வந்து கல்யாணத்தை பண்ணணும், நிறைய அவங்களுக்கும் செலவுகள் இருக்குது. இரண்டு தரப்புலையுமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதில் ஒருத்தவங்க சரியில்லைன்னா இரண்டு தரப்பில் உள்ள எல்லா மெம்பருமே வந்து சஃபர் ஆகணும். வண்டின்றது ரெண்டு டயர், அது ஓடினா தான் வண்டி. ஒன்று சரியில்லை அப்படின்னா இன்னொன்று அதை அனுபவிச்சு தான் ஆகணும், உண்மையாக இல்லைங்களா? ஸோ அதேமாதிரி லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் போது மிக கவனமாக தேர்ந்தெடுங்க. பெண் கையெழுத்து போடுறோம் இல்லையா, பெண் பேனா, அது மாதிரி தான் நாம் கையெழுத்து போடுற ஒரு நபர் யாருன்றது தெளிவாக தேர்ந்தெடுக்கணும், அதுதான் முக்கியம், சரிங்களா? ஸோ இந்த பதிவை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. நிறைய பேர் ஏமாந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டு விஷயம் நான் சொல்லியிருப்பேன், அடிக்கடி ரிமைண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏமாத்துறவங்க, ஏமாந்து போகிறவங்க, சரிங்களா? ரெண்டு பேர் தான் இருக்காங்க. நீங்கள் ஏமாறாமல் ட்ராவல் பண்ணணும்னா இதை நுண்ணுணர்வுகளோட ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது எல்லாத்தையும் விசாரித்து கல்யாணம் பண்ணி கொடுங்க. சஃபர் ஆகிறது ரெண்டு ஃபேமிலியுமே தான்.
புரியுதுங்களா? ஒரு கல்யாணத்தில் மாப்பிள்ளை சரியில்லைனாலும் அது பொண்ணு வீட்டார் ஆளும் பொண்ணு வந்து சஃபர் ஆகணும். அதேமாரி ஒரு கல்யாணத்தில் பெண் சரியில்லை அப்படின்னாலும் ஆண் வீட்டாளரும் சஃபர் ஆகணும். போத் are equal. Sacrifice அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, சமநிலைன்ட்டு. இரண்டு பேருக்குமே கஷ்டங்கள் இருக்குது. ரெண்டு பேர் பண்ணுற ஒரு ஆள் தப்பு பண்ணுறதுனால என்டையர் ஃபேமிலியுமே வந்து என்ன ஆகுது? பிரிவினை வருது. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேர் சரியில்லைன்னா என்டையர் ஃபேமிலிக்கும் எதிரியாக மாறக்கூடிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். நாம் ஒரு எக்ஸாம் போகிறோங்க, எக்ஸாமே போகிறோம்னு வச்சுங்க, அட்டன் பண்ணுறோம். அந்த எக்ஸாமில் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டோம்னு வச்சுங்க, திரும்ப நெக்ஸ்ட்டு அட்டம்ப்டில் பாஸ் ஆகிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? அதேமாரி தான் லைஃப் பார்ட்னரில் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கா? கிடையாது. லைஃப் போச்சுன்னா அவ்வளோதான். ஒரு தலைமை போச்சுன்னா ரெண்டாவது திரும்ப அவங்க முயற்சி பண்ணி அந்த லைஃப்குள்ளே வருவாங்க. திரும்பவும் ஃபெயிலியர் ஆகுதுன்னா போயிட்டே இருக்க முடியுமா? என்ன ஆகும்? வியாதி தான் வரும். ஃபஸ்ட்டு கேன்சர் வரும். இதுதான் உண்மை, சரிங்களா? இந்த பதிவு வந்து நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. கையெழுத்து தலையெழுத்து இது ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கணும். உங்களுடைய தலையெழுத்து நல்லா இருக்கணும்னா லைஃப் பார்ட்னரை சரியாக தேர்ந்தெடுங்க. கையெழுத்து நீங்கள் போடுற அந்த பதவியில் உட்காந்து கையெழுத்து போடுறீங்க இல்லையா, அதுவும் உங்களை மாற்றும். இது ரெண்டுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒன்று கெரியரில் ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லைன்னா லைஃப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது ரெண்டுமே சரியாக அமையலைன்னா சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் செதுக்கிற சிற்பம் மாதிரி சமுதாயத்துக்கு ஒரு மெசேஜ் சொல்லுங்கள். சமுதாயத்தில் இருக்கவங்க எல்லாரும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரட்டும். இந்த பதிவு பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருக்கணுங்க. ஸ்ட்ரகிள்ஸ் வரதான் செய்யும், அதெல்லாம் தாண்டி தான் நம்ம போகணும், சரிங்களா? சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் உன்னை பற்றி யோசி, திங்கப்படுவர் செல்ஃப். உங்களுடைய தலையெழுத்து தென் உங்களுடைய கையெழுத்து, இது ரெண்டுமே முக்கியம். சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.